Kizhakkunews நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்ரி சேஷாத்ரி. பிரதமர் Narendra Modi தமிழகத்துக்கு இந்த மாதம் பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி வரப்போகிறார் என்று தகவல்கள் வந்துள்ளன. இதில் ஒருவேளை மாற்றம் இருந்தாலும் இருக்கலாம். ஆனால் இப்பொழுதைக்கு 28ஆம் தேதி அவர் தமிழகம் வருகிறார். அதிலும் அவர் மதுரை வரப்போகிறார் என்று தகவல்கள் வந்துள்ளன. இதன் அடிப்படையில் ஹிந்து தமிழிலும் தினமலரிலும் மதுரை AIIMS திறக்கப்படுமா என்பது குறித்து ஒரு வெவ்வேறு செய்திகள் வந்திருக்கின்றன. அந்த செய்திகள் அனைத்தையும் பார்ப்போம். கடந்த ஜனவரி மாதம் சென்னை மதுராந்தகத்தில் நடந்த தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க பிரதமர் மோடி வந்திருந்தார். அப்போதே அந்த பொதுக்கூட்டம் மதுரையில் தான் முதலில் நடப்பதாக இருந்தது. பின்னர் அதற்கான இடமும் பார்க்கப்பட்டது. ஆனால் கடைசி நேரத்தில் சென்னைக்கு இந்த பொதுக்கூட்டம் அவசர அவசரமாக மாற்றப்பட்டது. அப்போதே AIIMS மருத்துவமனை திறப்பதற்குத்தான் அந்த பொதுக்கூட்டம் மதுரையில் நடத்த திட்டமிடுவதாக கூறப்பட்டது. இதெல்லாம் இந்து தமிழுடைய சில யூகங்கள் தான். இதனிடையே தற்போது திடீரென்று தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்னதாக February 28ஆம் தேதி பிரதமர் மோடி மதுரையில் நடக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க வருகிறார். அப்போது அவர் மதுரை Thoppur AIIMS மருத்துவமனை கட்டடத்தை திறந்து வைக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தேர்தல் தேதி அறிவித்துட்டாங்கன்னா அந்த மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் அப்படிங்கிறது வந்துடும். மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் வந்துருச்சுன்னா இந்த சிறப்பு கட்டடங்கள் நாட்டுக்கு அர்ப்பணிப்பது, ரயில் விடுவது, இந்த மாதிரி மருத்துவமனை திறப்பது இதெல்லாம் பண்ண முடியாது. அது மாடல் கோடோடைய வயலேஷனாக கருதப்படும். February 28ஆம் தேதி மதுரையில் பிரச்சாரம் நடக்க போகுது, இவர் வரப்போகிறார் அப்படிங்கிறதுனாலேயே இதை பற்றிய தகவல்கள் கொஞ்சம் வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு இந்து தமிழ் திசை அடுத்து இதை போய் பார்க்க போகிறாங்க, என்ன நடந்திருக்காங்க அப்படின்ட்டு. இது எதுக்காகங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். அதை மருத்துவமனை கட்டடப் பணிகள் நிறைவு பெற்றுள்ளதா என்று கேள்வி எழுந்துள்ளது. போய் பார்த்தால் பணிகளில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. வீடியோ புகைப்படங்கள் AIIMS நிர்வாகம் சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டு வருகின்றது. ஆனால் AIIMS கட்டுமான பணிகள் நடக்கும் இடத்தில் யாருக்கும் அனுமதி வழங்கப்படவில்லை. ஸோ உள்ள போய் பார்க்கறதுக்கு அனுமதி இல்லை. இது குறித்து கடந்த வாரம் மதுரை AIIMS மருத்துவமனை கட்டிடப்பணி நடக்கும் வளாகத்துக்கு சென்று வந்த ஆர். பாண்டியராஜா கூறுகையில், கட்டுமான பணிகள் மும்முரமாக இரவு பகலாக நடக்கிறது. மருத்துவக் கல்லூரி கட்டடப் பணிகள் முழுமையாக முடிவதற்கு இன்னும் 4 முதல் 5 மாதங்கள் ஆகும் என்று தெரிவித்திருக்கிறார். இப்போ மருத்துவமனை பணிகள் தற்போதுதான் 50% நிலையை எட்டியுள்ளது. மீதமுள்ள ஒட்டுமொத்த பணிகளும் நிறைவு பெறுவதற்கு ஓராண்டுக்கு மேலாகும். தற்போது உணவுக்கூடத்தின் பணிகள் மட்டும் 90% நிறைவடைந்துள்ளது. மாணவ மாணவிகள் விடுதிகளுக்கான பணிகள் 80% நிறைவடைந்துள்ளது. அதனால் மருத்துவக் கல்லூரியை பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு அதிக வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் தற்போது மருத்துவக் கல்லூரி கட்டிடத்தை திறந்து வைத்தாலும் வகுப்புகள் அடுத்த கல்வியாண்டு முதல் தான் தொடங்கும். அடுத்த கல்வியாண்டு அப்படின்னாலுமே கூட ரெகுலர் கல்லூரிகளெல்லாம் தொடங்கியதற்கு பிறகு, அதற்கு பிறகு இந்த பொறியியல் மருத்துவக் கல்லூரிகள் கலந்தாய்வு முடிந்து அதற்கு பிறகு தான் தொடங்கும். அதனால் ஈஸியாக இப்போ நம்ம பிப்ரவரியில் இருக்கோம் அப்படின்னா அதுக்கு வந்து நிறைய டைம் இருக்குது இதெல்லாம் ஆகிறதுக்கு. எனவே அதற்குள்ளாக அடுத்த கல்வியாண்டுக்குள்ளாக இந்த கட்டடங்களை எல்லாம் முடித்து விடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தில் இருக்காங்க அப்படின்னு தெரியுது. இதற்கிடையில் தமிழிசை சவுந்தரராஜன், பாரதிய ஜனதா கட்சியின் பெரும் தலைவர்களில் ஒருவர், அவர் வந்து என்ன போட்டிருக்காருன்னா எக்ஸ் வலைத்தளத்தில், 60 ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில் 1956 டெல்லியில் தொடங்கப்பட்ட ஒரே ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை தற்போது நாடு முழுவதும் 25 எய்ம்ஸ் மருத்துவமனைகள். இதுதான் NDAவின் சாதனை. இத்தனை பிரம்மாண்டமான கட்டிடத்தில் அமைந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை ஏன் தாமதம் ஏன் தாமதம் என்று கேட்டு ஒரே ஒரு செங்கல்லை காட்டி பிரச்சாரம் செய்து ஒரே முதல் கையெழுத்தில் நீட்டை ஒழிப்பதாக பொய் பிரச்சாரம் செய்த திராவிட மாடல் வாரிசு உதய ஸ்டாலின் அவர்களே, அவருடைய ட்விட்டர் ஹேண்டில் போட்டிருக்காங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, எய்ம்ஸ் எங்கே என்று கேட்டீர்களே, இதோ வந்துவிட்டது. தற்காலிக கட்டிடத்தில் 4 ஆண்டுகளாக இயங்கி வந்த எய்ம்ஸ் தற்சமயம் மதுரை தோப்பூர் பகுதிக்கு வந்துவிட்டது அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்க. இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா வந்து உதயநிதி ஸ்டாலின் சென்ற தேர்தல் சமயத்தில் வந்து ஒரு பெரிய ரகளையே பண்ணார். கடந்த சட்டமன்ற தேர்தல் கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கு முன்னால துணை முதல்வர் உதயநிதினு போட்டிருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில் அவர் துணை முதல்வர் இல்லை. ஒரே ஒரு செங்கலை எடுத்துட்டு வந்து அதை காமிச்சு எய்ம்ஸ் எங்கே, அங்கே ஒரு செங்கல் கூட இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பி பெரும் விவாதத்தை கிளப்பினார். அதற்கு இடம் கொடுக்காமல் இந்த முறை எப்படியாவது எய்ம்ஸை கட்டிவிட வேண்டும் என்று மத்திய அரசு மிகுந்த வேகத்தோடு வேலைகளை செய்வது போல தெரிகிறது. இப்ப இந்த பின்னணியில தினமலர் என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். அவங்களுக்கு தயக்கமே இல்லை. இந்து தமிழ் திசையாவது மருத்துவமனையை திறந்து வைக்கிறாரா அப்படின்னு கேள்வியெல்லாம் போட்டாங்க. இவர் வந்து இவங்க முடிச்சிட்டாங்க. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை February 28 திறந்து வைக்கிறார் மோடி அப்படின்னு போட்டாங்க. அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ட்டு அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. மதுரை தோப்பூரில் அரசு காசநோய் மருத்துவமனை வளாகத்தில் உள்ள 220 ஏக்கரில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைப்பதற்காக 2019 ஜனவரியில் பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். மொத்தம் 2021.51 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரு பிரிவுகளாக எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டடங்களை கட்ட திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டது. இதில் 1118 கோடி ரூபாய் ஒப்பந்தத்தில் 33 மாதங்களில் கட்டுமானம் கட்ட L&T நிறுவனம் ஒப்பந்தம் செய்தது. முதற்கட்ட பணிகள் 18 மாதங்களில் நிறைவு பெறும் என 2024 ஆகஸ்டில் எய்ம்ஸ் நிர்வாக இயக்குனர் ஹனுமந்தராவ் தெரிவித்திருந்தார். பிப்ரவரியுடன் 18 மாதங்கள் முடியும் நிலையில், அதாவது இதான் இந்த மாதத்துல 18 மாதங்கள் முடியக்கூடிய நிலையில் திட்டமிட்டபடி முதற்கட்ட கட்டுமான பணிகள் நிறைவடைந்துள்ளன அப்படின்னு தினமலர் சொல்றாங்க. ஆனா இன்னும் கொஞ்சம் வேலை பாக்கி இருக்கு. பெயிண்ட் அடிக்கிறதுல இருந்து இன்னும் ஒரு சில மராமத்து வேலைகள் கட்டாயமா பாக்கி இருக்கு. முதல் பிரிவாக மருத்துவக் கல்லூரி, விடுதி வளாகம், புறநோயாளிகள் பிரிவு, கேன்டீன், நர்சிங் கல்லூரி, 150 படுக்கை வசதி கொண்ட தொற்றுநோய் பிரிவு உள்ளிட்ட கட்டடங்கள் கட்டப்பட்டுள்ளன. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான மாணவர்கள் சேர்க்கை 4 ஆண்டுகளாக நடத்தப்பட்டு தற்காலிகமாக ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரியில் 200 மாணவர்கள் படிக்கின்றனர். இம்மாணவர்கள் மார்ச் முதல் மதுரை AIIMS வளாகத்தில் தங்கி படிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. புறநோயாளிகள் பிரிவும் தொடங்கப்பட்டுள்ளதால் 4ஆம் ஆண்டு படித்து முடிக்கும் மாணவர்கள் இங்கேயே ஹவுஸ் சர்ஜன் பயிற்சி பெறுவதற்கும் வாய்ப்பு உள்ளது. முதற்கட்ட கட்டுமானம் நிறைவடைந்த நிலையில் February 28 Bharatiya Janata தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்க மதுரை வரும் பிரதமர் மோடி தனி நிகழ்ச்சியில் AIIMS மருத்துவமனை திறந்து வைப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற உள்ளன. அதுக்கு இவங்க வந்து அடிஷ்னல் தகவல்கள்லாம் கொடுக்குறாங்க. மருத்துவமனை கட்டுமான பணி திட்டமிட்டபடி நடந்து வருகிறது. பாதாள சாக்கடை மற்றும் தீயணைப்பு பாதுகாப்பு போன்றவற்றுக்கு தமிழக அரசிடம் அனுமதி கேட்கப்பட்டுள்ளது அப்படின்ட்டு மதுரை AIIMS இயக்குனர் அனுமந்தராவ் கூறியிருக்கிறார். ஸோ இவங்க அவர்கிட்ட பேசிட்டாங்க. அவர் வந்து 4ஆம் ஆண்டு மாணவர்கள் 2 பேட்ச்களையும் மார்ச்சில் மதுரைக்கு மாற்ற திட்டமிட்டுள்ளோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவர்களுக்கு வகுப்பறைகள், மாணவ மாணவியர் விடுதிகள் தயாராக இருக்கும். ஜூனில் புறநோயாளி பிரிவும் தயாராகும் என்று அவர் கூறியிருக்கிறார். அப்போ தினமலர் நியூஸை வைத்து பார்க்கும் பொழுது 28 கட்டாயமாக AIIMS திறப்பு விழா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த முறை உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு பார்ப்போம். ஒருவேளை அவர் என்ன சொல்லுவாருன்னா வந்து, நான் ஒரு செங்கலை காமிச்சதுனால தான் நீங்கள் பயந்து போய் இன்னைக்கு கட்டியிருக்கீங்க, கட்டினாலும் பாதி கட்டடம் கட்டலை, அதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் ஆக போதோ அப்படின்னு குறைகளுக்கு மேலே குறைகளாக வந்து அடுக்கி வச்சுக்கிட்டே போகலாம். ஒரு முக்கியமான விஷயம், இது நாள் வரைக்கும் நமக்கு வந்து அரசு மருத்துவமனை அப்படின்னா அது வந்து மாநில அரசின் மருத்துவமனைகள் தான். இந்த மாநில அரசின் மருத்துவமனைகள் ரொம்ப முக்கியமானவை, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. தமிழகத்தில் எல்லா பெருநகரங்களிலும் இருக்குது, டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்குது. அதில் மருத்துவக் கல்லூரியோடு இணைந்த மருத்துவமனைகள்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஆனால் எய்ம்ஸுக்கென்று தனியான ஒரு இடம் இருக்கிறது. அப்போ AIIMS வந்துவிட்டதென்றால் தமிழகத்திலேயே குறுகிய காலத்திற்குள், இன்னைக்கு தான் ஆரம்பிக்கிறாங்கன்னா நாளைக்குள்ளேயே அது நடக்காது, ஆனால் ஒரு 10 ஆண்டுகளுக்குள்ளாக மதுரை AIIMS மருத்துவமனை என்பது அரசு மருத்துவமனை அதற்குள் நம்பர் 1ஆக மாறிவிடும் என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. அதனால் மதுரையிலும் மதுரையின் சுற்றுப்புறங்களிலும் இருப்பவர்கள் நிச்சயமாக இதற்காக நன்றி தெரிவிக்க வேண்டும். ஏன்னா அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மாநில அரசே ஆச்சரியப்படும் அளவுக்கு கட்டாயமாக இருக்கும். இத்தனைக்கும் வந்து தமிழகத்தில் பிற மாநிலங்களையெல்லாம் விட மாநில அரசின் மருத்துவமனையும் அரசு மருத்துவமனையும் மருத்துவமனையோடு ஒட்டி இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரியும் ஒரு சிறப்பான இடத்தில் தான் இருக்கின்றன. வந்து சென்னையில் இருக்கக்கூடிய அந்த 3 மருத்துவக் கல்லூரிகளாக இருக்கட்டும், அதை தவிர வந்து இந்த ராஜீவ்காந்தி மருத்துவமனை, அப்புறமா இந்த ஓமாந்தூரார் கட்டடத்தில் அவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு இந்த பன்னோக்கு மருத்துவமனை, அதை வந்து இப்போ அதற்கு பிறகு வந்து இப்போ கிண்டியில் உருவாக்கி இருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை, இப்படி வந்து வரிசையாக தமிழகம் யார் ஆட்சியில் இருந்தாலும் நிச்சயமாக மருத்துவ கட்டுமானத்தில் மிக சிறப்பாக இருக்கிறது. அதில் எய்ம்ஸும் சேரும் பொழுது கூடவே தமிழ்நாட்டை ஒட்டி இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஜிப்மரையும் எடுத்துக்கொண்டால் தமிழகத்தில் மிக மிக முக்கியமான, அது தமிழகமே ஒரு முக்கியமான மருத்துவ கேந்திரமாக, இதோடு எண்ணற்ற தனியார் மருத்துவமனைகள், மிக முக்கியமான தனியார் மருத்துவமனைகள் சேர்த்து தமிழகத்தை ஒரு மருத்துவ தலைநகரமாக, இந்தியாவிலேயே மிக முக்கியமான மருத்துவ மாநிலமாக ஆக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. நன்றி, வணக்கம். நான் பத்ரி சேஷாத்ரி. இது Kizhakkunews.